சபரிமலை ஐயப்பன் தமிழில் பகுத்தறிதல். சபரிமலை ஐயப்பன் கேரள மாநிலத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை தொகுப்பில் அமைந்துள்ள ஒரு பிரசித்தி பெற்ற கோவில் மற்றும் தெய்வம் ஆகும். ஐயப்பன் அல்லது மணிகந்தன் என அழைக்கப்படும் இந்த தெய்வம் சிவரும் விஷ்ணுவும் இணைந்து உருவாக்கியவராக நம்பப்படுகிறது. ஐயப்பன் அவரின் உருவப்படம் முதன் முதலில் தண்டகாரண்ய வனத்தில் மகிஷி என்ற அரக்கியை சமரசப்படுத்தும் நோக்கில் உருவாக்கப்பட்டதாகும். சபரிமலை பதினெட்டு படிகள் மிக முக்கியத்துவம் வாய்ந்தவை. அவை வாழ்க்கையின் பதினெட்டு வகை குணங்களையும் குறிக்கும். தீய குணங்களை நீக்கி நல்லவற்றை வளர்க்க வேண்டும் என்பதே தத்துவம். பக்தர்கள் நாற்பத்தொன்று நாட்கள் கடுமையான விரத பாசறைகளை பின்பற்றி கேசரி பிரசாதம் மற்றும் அரவணை பாயசம் போன்ற பிரசாதங்கள் ஏற்றுக்கொள்கின்றனர். மகர சங்கராந்தி நாளை கோயிலில் மகர ஜோதி தரிசனம் மிகவும் பெரும் பாக்கியமாக கருதப்படுகிறது. யு சபரிமலை ஐயப்பனுக்கு தவம், பக்தி, கழுத்து மணிச்சாரம் போன்ற பண்புகள் வழிபாட்டு அடிப்படையாகும். இந்த கோவிலில் மண்டல மற்றும் மகர சந்நிதானம் ஆன்மீக பெருமேதை கொண்டவை ஆகும். ஐயப்பனின் பிறப்பு கதையும் வழிபாட்டின் வரலாறும் பரம்பரை முறையில் மகத்தான மதிப்பிடை பெற்ற.